அன்புள்ளம் கொண்ட பாசமிகு இறை மக்களே, ரெண்டு புனிதர்களை எப்படி இந்தியாவில் இவ்வளோ பிரபலமா இவங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க அப்படின்னு எனக்கு ரொம்ப நாளாவே ஒரு ஆச்சரியம். ரெண்டு புனிதர்கள், அவங்களுக்கும் நம்ம நாட்டுக்கும் சம்பந்தமே இல்லை. ஆனா அவர்களை தெரியாதவர்கள் இந்த தேசத்தில், குறிப்பாக தமிழ்நாட்டில் யாருமே இல்லை. ஒருவர் புனித அந்தோணியார், இன்னொருவர் புனித வனத்து சின்னப்பர். எப்படி அவங்க நம்ம பெரியப்பா மாதிரி, நம்ம தாத்தா மாதிரி, நம்ம சொந்தக்காரராவே புனித வனத்து சின்னப்பர் மாறியே போயிட்டார். யோசிச்சு பார்த்தேன், என்ன காரணம்? அவங்க ரெண்டு பேரும் நம்ம நாட்டோட தொடர்பே இல்லை. ஒருத்தர் லிஸ்பன், இன்னொருத்தர் ஈஜிப்ட். ஆனா இவர்கள் இருவரும் நம்ம சொந்தங்களை போல நமக்குன்னே பிறந்திருக்கிறாங்களோ. இந்த உலகில் அவர்கள் பிறந்ததே இந்த தென் தமிழகத்து மக்கள், நம்ம மக்கள் எல்லாரும், தமிழகத்தில் இருக்கிற எல்லாரையும், இந்த தென்னாட்டில் இருக்கிற எல்லாருக்காகவும் அவர்கள் வாழ்ந்தவர்களோ என்று யோசிக்க தோன்றுகிறது. ஒருவர் புனித அந்தோணியார் இஷ்டத்துக்கு புதுமை செய்கிறவர் இல்லையா? அதனாலதான் அவர் என்னன்னு சொல்றோம் எல்லாரும், கோடி அற்புதர், இஷ்டத்துக்கு புதுமை செய்வார், அவர் கேட்டாலே கொடுக்கிறார். புனித வனத்து சின்னப்பர் கஷ்டங்களில் இருப்போருக்கு உதவி செய்பவர். ஜோரா கரங்களை தட்டலாம். கஷ்டங்கள், கஷ்டப்படுறவங்க, கண்ணீர் விடுறவங்க, அவங்களுக்கு புனித வனத்து சின்னப்பர் துணையா இருக்கிறார். ஒரே ஒரு காரணம், வாழ்க்கை முழுவதையும் கஷ்டங்களை மட்டுமே அனுபவித்தவர். நேற்று நைட் அவருடைய வாழ்க்கை வரலாறு படிச்சப்ப அப்படியே ஒரு மூணு நிமிஷம் அழுதுட்டேன். இப்படியெல்லாம் ஒரு துறவி வாழ முடியுமா? என்னால வாழ முடியுமா? நிஜமா முடியாது. எல்லாவற்றையும் இழந்து நிற்பது எனக்கு ஞாபகம் வந்தது. எனது பேராசிரியர், குருமட பேராசிரியர் ஃபாதர் டைட்டஸ் ஒரு அனுபவத்தை பகிர்ந்து கொண்டார். ஒரு நாள் அவர் வந்து பாண்டிச்சேரி மறைமாவட்டத்தை சேர்ந்தவர், செஞ்சி போறார். அந்த தேசிங்க ராஜா அந்த கோட்டையை போய் பார்க்கலாம், செஞ்சி கோட்டைக்கு போகலான்ட்டு போறார். அங்க ஒரு சின்ன ஹாலில் ஒருத்தர் படுத்து கிடக்குறார், நல்லா வயசானவர். இவரு போய் பக்கத்துல பேண்ட் ஷர்ட் போட்டு உக்காந்து இருக்கிறார். கொஞ்ச நேரத்துல அவர் எழுந்து பார்த்துட்டு, யாருப்பா நீ, என்ன விஷயமா இங்க வந்தேன்னு. சும்மா கோட்டையை பார்க்கலான்னு வந்தாங்க. அது சரி, யாரு நீன்னு கேட்டார்.
இவர் உடனே சொல்றாரு, நான் ஒரு ஃபாதருங்க, சர்ச்சு ஃபாதர். ஃபாதரா அப்படின்னா? ஆ அதாங்க, ஓ இவங்க மொழியில சொல்ல மாட்டேங்குதுன்னு, சாமியாருங்க அப்படின்னு. சாமியார்னா என்னடா இது, ஃபாதர்னு சொல்லி பார்த்தா புரியல, சாமியார். சார் துறவின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? துறவி, அது நான் தான் துறவின்னு. துறவிங்கிற பேண்ட் ஷர்ட்லாம் போட்டிருக்கிறேன்னு கேட்டார். அவ்வளோதான், திரும்ப படுத்துக்கிட்டார். ஃபாதர் எங்கள்கிட்ட வந்து இதை பகிர்ந்துக்கிட்டாரு. அந்த ஒரு வரி என்னை ஒரு மாதமாக கலங்கடித்தது என அவர் சொன்னார். செமினேரியன்ஸ்ட பேசுறப்ப, ஃபாதர்னு சொல்ற, துறவின்னு சொல்ற, உன்கிட்ட எல்லாமே இருக்குதப்பா, நீ துறவி இல்லை, நீ நிரப்பி. நான் யோசிச்சு பார்க்குறேன், சின்ன வயசுல செமினேரில் சேர்ந்தப்பெல்லாம் சின்ன ஒரு சூட்கேஸ் எடுத்துட்டு போனோம். இப்போ என்னன்னு பார்த்தா நாலு சூட்கேஸை வச்சிருக்கோம். நீங்க அதுக்கு மேல எங்களை அன்பு செய்யற அன்பு செய்யறேன்னு எங்களை வீணடிச்சிடுறீங்க இல்லையா? ஃபாதருக்கு சட்டை வாங்கி தரணும், ஃபாதருக்கு அதை செய்யணும், ஃபாதருக்கு பெஸ்டா பண்ணணும், பெஸ்டா எல்லாம் செய்யணும்ட்டு. ஆனால் வனத்து சின்னப்பர் எல்லாம் துறந்த ஒரு ஆகச் சிறந்த துறவி என்பதால் எல்லாரும் ஒரு ஹல்லேலூயா சொல்லலாமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாவற்றையும் இழந்தவர் பதினைந்து வயதிலே. பாருங்கள், நூத்தி பதினைந்து வருடங்கள் இந்த உலகில் வாழ்ந்திருக்கிறார். ஆனால் பதினைந்து வயதில் எல்லாவற்றையும் இழந்தவர். தொண்ணூறு ஆண்டுகள் பக்கம் வனவாசம், தொண்ணூறு ஆண்டுகள் வனவாசம். கடவுளை கொஞ்சம் கூட அவர் திட்டவில்லையே. லைட்டா வீட்டுல பிரச்சனை.